இந்த சமுதாயத்துல கிறிஸ்தவ மதத்துக்குள்ள நாங்க இருக்கிறோம் அப்படின்னா, ஊழியம் வந்தோடனே நம்மகிட்ட கேட்பாங்க, உனக்கு என்ன அழைப்பு இருக்கு, உனக்கு என்ன அழைப்பு இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ரெண்டாவது, நாம போயிட்டு சில ஊழியக்காரங்க கிட்ட ப்ரே பண்ணுவோம், பாஸ்டர் எனக்கு என்ன அழைப்புனே தெரிய மாட்டேங்குது, இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இந்த ஊழியம் ஆரம்பிக்கிறேன், I don't know my calling, please pray for me அப்படின்னு. ஆண்டவர்கிட்ட மணித்தியால கணக்க என் அழைப்பு என்ன அழைப்பு என்னன்னு கேட்பேன். அப்போஸ்தல அழைப்பா, தீர்க்கதரிசியா, சுவிசேஷகனா, மெய்ப்பனா, போதகனா, இப்படியெல்லாம் கேட்டிருக்கீங்கல்ல. இதுல இருக்கவங்க எல்லாம் என்கிட்ட ஆரம்பத்துல கதைக்கும் போது கதைச்சிருக்கீங்க, எனக்கு தெரியும். சரி, இதெல்லாம் வந்து இந்த ரோல், இந்த ஆபீஸ், இந்த விஷயங்கள் வந்து ஒரு பக்கம் இருந்தாலும், நான் எப்பொழுதுமே உங்களுக்கு ஒன்றை வலியுறுத்த விரும்புகிறேன். There is a greatest calling. That calling is the calling of our Father God, who calls us sons and daughters. ஒரு மிகச்சிறந்த அழைப்பு இருக்கு. நம்மை தம்முடைய மகனாக மகளாக அழைப்பதே, அந்த புத்திரர்களாக உரிமையை பாராட்டுவது, நம்ம உரிமை கூறுவதுதான் அந்த அழைப்பு. மிகச்சிறந்த அழைப்பு என்னன்னா, என்னை உங்களையும் சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ் அவர் வந்து சொந்தம் கொண்டாடுறார். இந்த அழைப்புல நீங்க வெளிப்பாட்டையும் வெளிச்சத்தையும் கண்டுட்டீங்கன்னா, மத்த 5 வகை ஊழியங்கள் சொன்னல, அது உங்களுக்குள்ள வந்து தானா வெளிப்பட ஆரம்பிக்கும். சில நேரங்கள்ல 5 வகை ஊழியத்துல நான் பெரியவன், நான் இப்படியெல்லாம் யோசிப்போம். No, no, no. கண்டடையத்தக்க தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டார்னா, இருக்க வேண்டிய மிகச்சிறந்த அழைப்பு, நம்ம விட்டு எடுபடாத ஒரு அழைப்பு. I am a son of God. நான் தேவ புத்திரன். இந்த அழைப்புல நீங்க சந்தோஷப்படுங்க. இந்த அழைப்புக்காக நன்றி சொல்லுங்க. நீர் என்னை அவ்வளவாய் உரிமை பாராட்டுகிறீர், எனக்கு இதுதான்ப்பா திருப்தி. சிலர் வந்து என்கிட்ட கேட்பாங்க, 5 வகை ஊழியத்துல எந்த ஊழியம் பெரிய ஊழியம்? அப்ப நான் உங்ககிட்ட சொல்லுவேன், எது பெருசுன்னு நான் சொல்றதை காட்டிலும் குமாரர்களுடைய கையை பிடிச்சு கிறிஸ்துவுக்கு நிகரான முதிர்ச்சியில யாரு தகப்பன் இருதயத்துல கையை பிடிச்சு நடத்துறாங்களோ தகப்பனின் இதயம் தான் பெரிதான அழைப்பு அப்படின்னு சொல்லி. அதனால இந்த 5 வகை ஊழியங்களை செய்யறனா கூட இந்த வரங்கள் 5 வகை அழைப்பு வெளிப்படணும்னா ஃபாதர்ஸ் ஹார்ட் தான் ரொம்ப அவசியம். ஃபாதர்ஸ் ஹார்ட் இல்லாம இந்த 5 வகை ஊழியம் செஞ்சா அது பாலிடிக்ஸ் ஆகும், அரசியல் ஆயிரும், அது அடையாள பிரச்சனை ஆயிரும். அடையாளமே ஃபாதர். ஆனால் அந்த 5 வகை அழைப்பும் எதை சுட்டி காட்டுது? சரீரமாகிய சபை நிறைவான வளர்ச்சிக்கு, கிறிஸ்துவுக்கு நிகரான வளர்ச்சியில பவுல் சொல்றாரு, யாவரையும் கிறிஸ்துவுக்குள் தேறினவர்களாய் நிறுத்துவோம், மெச்சூர்டான சன்ஸ் அண்ட் டாட்டர்ஸ்.
இப்ப காலிங்குடைய கிரேட்டஸ்ட் காலிங் என்னன்னு சொன்னேன், அப்பா நம்மளை அழைக்கிறது, நீ என் மகன், நீ என் மகள் என்ற உரிமை பாராட்டுற விஷயம். சந்தோஷமா? அதுல எல்லாரும் இன்றைக்கு கனெக்ட் ஆகுங்க, அதுக்குள்ள வாங்க, போன் பண்றாரு. அதுல பண்ணும்போது காலத்துக்கு காலம் உங்களுக்குள்ள இருக்கிற இந்த 5 வகை ஊழியத்தின் செயற்பாடுகள் அப்ப வெளிப்பட்டுட்டு இருக்கும். பாருங்க, பிள்ளைகள் பெற்றெடுக்கிறோம், தாய் தகப்பன் என்ற முதிர்ச்சியே இல்லாம என்ன பெற்றெடுக்கிறோம்? பிள்ளைகளை பெற்றெடுத்து அந்த இந்த இடங்கள்ல வெற்றிடங்கள்ல பேரண்ட்ஸ் நேம்னு கேட்டா போடுறதுக்கு மாத்திரம் பேரண்டா இருக்கும். ஆனா பெற்றோர்த்துவமே இல்லாம பேரண்டா இருக்கலாம் தானே. அந்த மாதிரிதான் 5 வகை ஊழியங்கள் கூட அப்படியான ஒரு விஷயம் சொல்றேன். பெற்றோர்த்துவ இதயம், தந்தைத்துவ இதயம், தாய்த்துவ இதயம் தான் உங்களுடைய பேரண்டிக்கே அர்த்தத்தை கொடுக்குது. அதுதான் நிஜமான இது.